Hello everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அல்லது டின்னருக்கு செய்து சாப்பிடக்கூடிய நூடுல்ஸ் ரெசிபி தான். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற நூடுல்ஸோட அளவு பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது கிராம் அளவு தான். நூடுல்ஸை வந்து சின்னதாக உடைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு உடைச்சி எடுத்தால் போதும். அடுத்ததாக வந்து ஒரு பாத்திரம் வச்சு நூடுல்ஸ் பாயில் ஆகுற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி அதோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணியை கொதிக்க விடுறேன். தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு உடைச்சி வச்சிருக்கிற நூடுல்ஸை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக்காக விட போகிறேன். குக்காவின பிறகு நூடுல்ஸை வடித்து எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக குக்காகி வந்திருக்கு. இந்த நூடுல்ஸ் குக் ஆகுறதுக்கு அதிகமாக டைம் எடுக்காது, குயிக்காகவே வெந்து வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ்க்கு தேவையான வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து நூடுல்ஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பாத்திரம் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். ஆயில் ஹீட் ஆகினதும் கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் நூறு கிராம் சேர்த்துக்கலாம். அதோட வந்து ரெண்டு கறி கொச்சிக்காவை சின்னதாக கட் பண்ணி அதையும் வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கி கொள்கிறேன்.
குட்டீஸ் இருக்கிறவங்க கறி கொச்சிக்காவை ஸ்கிப் பண்ணிடுங்க, ஏண்டா காரமாக இருக்கும், அதனால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. மூணு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். அடுத்ததாக வந்து ரெண்டு மீடியம் சைஸ் கேரட் மெல்லிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதங்க விடுறேன். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷமாவது நல்லா ஃப்ரையாக விடணும். நல்லா ஃப்ரை ஆகி வந்ததும் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கொள்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுறேன். அப்போ தான் தக்காளி குயிக்காக வெந்து வரும். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துட்டு அத்தோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகும் வரைக்கும் வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்து மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுறேன். பாருங்கள், மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. லாஸ்ட்டாக லீக்ஸ் ஐம்பது கிராம் சேர்த்துக்கொள்கிறேன். எங்கே பண்ணின சிக்கன் துண்டுகள் இருந்துச்சு, அதையும் சின்னதாக பிச்சுட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். நீங்கள் விரும்பினா முட்டையும் சேர்க்கலாம், நான் இன்றைக்கு முட்டை சேர்க்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸோட சேர்ந்து மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பாயில் பண்ணி வச்சுருந்த நூடுல்ஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டுன்னு. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.